சென்னை மூர் மார்க்கெட்டில் ரூபாய் 20க்கு வாங்கிய பழைய புத்தகம்தான் லில்லியன் வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நண்பனாக இருந்தது அந்த புத்தகம்.
கதை தொடக்கம். ஒரு சிறிய கிராமத்தில் ராமச்சந்திரன் என்ற முதியவர் வாழ்ந்தார். வயது 80ற்கும் மேல். உடல் பலம் சுருங்கி இருந்தாலும் மனத்தின் மென்மை ஒருபோதும் குறையவில்லை. கிராமத்தில் யாருக்காவது உதவி தேவை என்றால் முதலில் நினைவில் வருவது அவரே. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அனைவருக்கும் தெரியாது. அவரது இளமை காலத்தில் ராமச்சந்திரன் மிகவும் வெட்கமும் கோபமும் நிறைந்த மனிதர். யாரும் தவறு செய்தால் உடனே தட்டி கேட்பார். அது காரணமாக அவருக்கு நண்பர்கள் இல்லை. இதனால் மனத்தில் ஒரு தனிமை உருவானது. மாற்றத்தின் தருணம். ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. ராமச்சந்திரன் அப்போது இளம் மனிதர். மரத்தடியில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறுவனை பார்த்தார். காலணி இல்லை, உடம்பு நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். ராமச்சந்திரன் ஏதோ உள்ளே இருந்து இழுக்கும் உணர்வால் சிறுவனிடம் சென்றார். என்னப்பா, ஏன் இங்கே நின்றிருக்கிறாய் என்று கேட்டார். சிறுவன் ஒரு மெலிந்த சிரிப்புடன், என் வீடு தொலைவு, மழை நின்றால் போய்விடுகிறேன் என்றார். அந்த சிறிய பதில், அந்த சிறிய சிரிப்பு ராமச்சந்திரனின் மனத்தில் ஒரு வித மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் தன் மேலங்கி சிறுவனுக்கு போர்த்தி, வா மகனே, நான் உன்னை வீட்டுக்கு கொண்டு செல்வேன் என்றார். அந்த நாள் அவருக்கு தெரிந்தது, ஒரு சிறிய நல்ல செயல் ஒருவரின் உலகையே மாற்ற முடியும். அந்த உணர்ச்சி தான் அவரது வாழ்க்கையை முழுவதும் மாற்றியது. அவரது மென்மை கிராமத்தில் ஒரு விளக்கு போல பரவியது. குழந்தைகள் அவரை சுற்றி சிரிப்பார்கள். பெண்கள், முதியவர்கள் அவரிடம் மனம் திறந்து பேசுவார்கள். உடன் பிறந்தவர்களாக இல்லாவிட்டாலும் அவர் அனைவருக்கும் உறவாக மாறினார். உணர்ச்சி கிளறும் திருப்பு. ஒரு நாள் ராமச்சந்திரன் உடல் நலம் குன்றி படுக்கையில் இருந்தார். கிராமமெங்கும் ஒரு அமைதி. அவரை பார்க்க அனைவரும் வந்தனர். அப்பொழுது ஒரு நடுத்தர வயது மனிதன் கூட்டத்தை தாண்டி வந்து ராமச்சந்திரனின் கையை பிடித்துக்கொண்டு அழுதான். அண்ணா, என்னை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? ராமச்சந்திரன் மெதுவாக தலையசைத்தார். அவன் தன் பையிலிருந்து ஒரு பழைய மேலங்கியை எடுத்தார். அது ராமச்சந்திரன் நல்ல மனம் பசுமையான விளக்கு மாதிரி மகனே. அதை பார்க்க முடியாதவர்களுக்கு கூட அதன் ஒளி சென்று சேரும்.